அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. 17/8/2025 முதல் 16/9/2025 வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு 10 நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அதாவது ஆவணி 10, ஆவணி 11. ஆவணி 10 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த 27/8/2025 புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல 3 இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கிரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி 3லேருந்து திரும்ப 2க்கு வந்துட்டார். 2க்கு அப்புறம் திரும்ப 1க்கு போவார். பூரட்டாதி 1 குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன லக்னக்காரர்களே, உங்களுடைய விஷயத்தில் இந்த ராசிக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்ததாக இருக்கிறதும், இந்த மாதம் பூரா கொஞ்சம் மன நிம்மதியோட மன மகிழ்ச்சியோட எந்த ஒரு காரியத்திலையும் செய்தாலும் அதில் ஒரு திருப்தி கிடைக்கிறதுக்கு உண்டான கிரக அமைப்புகள் இந்த மாதம். ஏன்னா ராசியில குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம். இந்த ராசியில புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சில மாற்றங்கள், சில நேரங்களில் எதிர்பார்த்த மாதிரி சில காரியங்கள் நடக்கிறது. இது எல்லாமே குருவினால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அப்படின்னு நினச்சிக்கணும். அதை தவிர இந்த மாதம் பூரா நீங்கள் குருவை வணங்கி வந்தால் வியாழக்கிழமை தோறும், அதாவது குருவை வணங்கணும்னா பிரகஸ்பதிய சாய்பாபா, குரு ராகவேந்திரர், குரு ஆதிசங்கரர், குரு ஷீரடி சாய்பாபா, குருமார்கள் எந்த குருவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குலகுரு இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தேவகுரு, இந்த ராமலிங்க அடிகளார், வள்ளலார், அனைத்து குருமார்களையும் இந்த மாதம் இந்த மிதுன ராசிக்காரர்கள் கோவிலுக்கு போகியோ, கோவிலுக்கு போயிட்டு வந்தோ, இல்லைன்னா வீட்டில் இருந்தவோ, திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த 3 நாட்களும் தவறாமல் குரு ஆராதனை செய்தால் இந்த குரு பெயர்ச்சி வரைக்குமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு பெயர்ச்சி பலன் நான் சொல்லலை, நான் சில ஆராய்ச்சியில் இருந்ததுனால என்னால் பதிவு போட முடியல. ஒரு பெரிய சப்ஜெக்டை நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், அதனால. ரெண்டாவது, மிதுனத்தில் ஏறின குரு கொஞ்சம் பகைதான், சரியான ஒரு இடத்துல அவர் இல்லை. அதுக்காக குருவுடைய தன்மை மாறிடாது. இந்த ராசிக்காரனுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதும், இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தினுடைய அவர் வீட்டை தனுசை பார்க்கறதும், இந்த ராசிக்கு 9ஆம் இடமான கும்பத்தை பார்க்கறதும், அங்கே சனி ராகு இருக்கிறதுனால ஒரு சிறப்பான இடம், சிறப்பான பார்வை, சிறப்பான ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் தான் மிதுன ராசிக்கு குரு இந்த வருடம். அப்படி பார்க்கும் பொழுது படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் ஓரளவுக்கு தங்களுடைய படிப்பிலே கவனம் செலுத்தி கொஞ்சம், அதாவது சிறு வயது படிப்பு ஒரு 10வது வரைக்கும் வச்சுக்கலாம், அந்த வயது வரைக்கும் நல்ல முறையில் படித்து தன்னுடைய விருப்பத்தை படிப்பில் காமிப்பாங்க. அதே போல் மேல் படிப்பு, சிறப்பான படிப்பு, கல்லூரி படிப்பு, டெக்னிக்கலு, ஐஐடி, ஐடிஐ, அதாவது மேல் படிப்புன்னு ஆரம்பித்தா சாதாரணமாக டிப்ளமாவில் ஐடிஐயில் ஆரம்பித்து டிப்ளமா ஆரம்பித்து master bachelor degree, master degree, அதுக்கு மேலே டெக்னிக்கல், அனைத்துக்கும் இந்த குருவனுடைய ஆதிக்கம் உண்டு. அனைத்து படிப்பையும் சீர்தூக்கி கையில் தூக்கி கொடுப்பார். இந்தா வச்சுக்கோ, இதை பார்த்து பார்த்து நீ எழுதிக்கோ அப்படின்னு குரு சொல்றார். நம்ம அவர் சொல்றதை கேட்டு நம்ம அவர் சொல்றதை நமக்கு ஒரு விட்டடிக்கிற மாதிரி படிச்சிருவாங்க. இந்த மேல் படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போயிட்டு திரும்ப அடுத்தாப்புல படிக்கலாமா அப்படின்னு சங்கடப்படுறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் இந்த ராசியில் அது குழப்பமே கிடையாது. படிப்பு முடிஞ்சுதா கதம் கதம், அடுத்தது உத்தியோகம்தான். அதனால உத்தியோகஸ்தானம் சிறப்பாக உண்டு. 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் இந்த ஸ்தான பலன் சொல்லக்கூடிய குரு வருமானத்தை சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்ணிடுவார். வேலை இல்லாத நபர்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆவணி மாதம் முதல் கொண்டு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல இந்த ராசியில 25க்கு மேல வயது, அதுக்கு மேல 35 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும், 21 வயதிலிருந்து 30 வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கும் திருமணத்தடை நீங்கி திருமணம் வாய்ப்பு கிடைக்கும். புத்திரபாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ராசியில இருக்கக்கூடிய திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திர தோஷம் இருந்தால், புத்திர தடை இருந்தால் அது நீங்கி இந்த மாசத்திலேயே கண்டிப்பாக நல்ல ஒரு சத்சந்தான புத்திர பாக்கியம் கிடைக்கும். 32 வயதுக்கு மேல கணவன் மனைவி குடும்பத்தில் அந்யோன்யம் இதுவரை தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தவர்களுக்கு, இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பிரச்சனை தான் புருஷன் பொண்டாட்டிகிட்ட. அதை அவங்களே தான் தீர்த்துக்குவாங்க. அடுத்தவங்க யாரும் இதில் பஞ்சாயத்து பண்ண முடியாது. வேணா அபிலாஷிக்கு சொல்லிக்கலாம், என் பொண்டாட்டி அதை பண்ணுறா, என் புருஷன் அதை பண்ணுறாரு அப்படின்னு வெளியில் வேணா சொல்லிக்கலாமே தவிர, சிறு வயதிலே காமெடியாக நல்ல ஒரு கலகலன்னு நல்ல ஒரு உற்சாகத்தோட அனைத்து உறவினர்கள்கிட்டையும் நண்பர்கள்ட்டையும் நல்ல ஜாலியாக பேசியிருந்த நபர்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவாங்க. அது எத்தனை வயசுங்கிறத அப்புறம் சொல்கிறேன். அத்துணை வயதுவர்களுக்கும் இவர்களுக்கு ஜாலி தான், லைஃபே ஜாலியாக தான் இருக்கும். எத்தனை வயசு வரைக்கும்? ஒரு 45-50 வயசு வரைக்கும் கணவன் மனைவி கிட்ட நல்ல ஒரு அந்யோன்யம், எதை சொன்னாலும் காதில் போட்டுக்காம நல்ல முறையில் இருக்குது. அதே போல் மனைவியும் அப்படித்தான். மனைவி இந்த ராசியாக இருந்தால் கணவன்கிட்ட டிபேட் வந்தாலும் அனுசரித்து போகணும். அதாவது முழுசாக திருமணமாகி 50 ஆண்டு காலம் நல்ல வாழ்க்கையில இருக்கக்கூடிய, திருமணமாகி 50 ஆண்டு காலம் கரெக்டாக அந்த 50 வயசு 50 வருஷம் சிறப்பாக வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். ஒரு 25 கல்யாணம் ஆகுது, 75 வரைக்கும். ஒரு பெண்ணுக்கு 21 ஆச்சு, 71 வயசு வரைக்கும். எந்த விதமான சின்ன சின்ன சங்கடங்கள் கட்டங்கள்லாம் வரத்தான் செய்யும், வந்திருக்கும். ஆனால் அதிகபட்சமாக எந்த ஒரு சிரமமும் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்கள் இதுவர்கள். அந்த வகையில் 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய மகனுக்காக மகளுக்காக அதிகமாக இதில் ஆணாக இருந்தால் பெண்ணை விட மகன் மகள்கிட்ட அதிக பாசம் உள்ளவர்கள். இந்த மாதம் அதிக பாசம் காப்பாங்க. ஏற்கனவே இருந்ததை இன்னும் கொஞ்சம் அப்படியே தூக்கி சட்டியில் இருக்கிறத தூக்கி அகப்பை வழியாக அடுத்த சட்டிக்கு மாற்றணும், அவ்வளோதான். மகனுக்காக மகளுக்காக சொத்தை கொடுக்கறது, வியாபாரத்துக்கு உதவி பண்ணுறது, இது எல்லாமே நடக்கும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் உண்டு, வியாபாரிகளுக்கு லாபம் உண்டு, வியாபாரம் பெருகும், வியாபாரம் அபிவிருத்தியாகும். சின்ன சின்ன கட்டங்கள் இருந்தாலும் கடன் வாங்கியாவது அந்த தொழிலை தொடர்ந்து செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு. சினிமா துறையில் இருக்கிற சினிமா துறையில இந்த கதை டைரக்ஷன், கட்டுரை, இந்த பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் புதுசு புதுசாக முயற்சிகளை கொண்டு வருவீங்க, அதனால் வாய்ப்பு உண்டு. 70 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் எதுக்காகவும் நம்ம சங்கடப்படாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு மட்டுமே நம்மளுடைய மனசை இந்த மாதத்தில் வைங்க. இந்த மாதம் நல்ல சிறப்பான மாதம், ஆவணி மாதம், சூரியனுடைய மாதம். சிவாலயத்துக்கு போகிறது இந்த ராசிக்காரர்களுக்கு முயற்சி பலிக்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குருவை வணங்குங்கள். அதுக்கு மேலே உங்களுக்கு சீரிய சிந்தனை, நல்ல விஷயங்கள்லாம் நடக்க சிவனை வணங்குங்கள். சந்திப்போம்.